பெண்கள் வரலட்சுமி நோன்பு ஏன் இருக்காங்க, அதனால என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மகாலட்சுமி பாற்கடலை அவதரிச்சவள். மகாவிஷ்ணுவை மணந்தாங்க. விஷ்ணு பூமியில அவதாரம் செஞ்ச நாட்கள்ல சீதாவாகவும் பத்மாவதியாகவும் துளசியாகவும் ஆண்டாளாகவும் இன்னும் பல வடிவங்கள் எடுத்து வந் வந்தவங்க. பூலோகத்திலையும் அவங்க விஷ்ணுவை கைப்பிடிக்கிறாங்க. செல்வத்தின் அம்சமா இருந்து நம் பாவ புண்ணியத்திற்கேற்பவும் விதி பலனுக்கு ஏற்பவும் செல்வத்தை வழங்குற அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விரதமா வரலட்சுமி விரதம் நான் அனுஷ்டிக்கிறோம். நித்திய சுமங்கலியான மகாலட்சுமி பொறுமையே வடிவானவங்க. இவங்க வந்து கருணை, அழகு, வெட்கம், அன்பு, புத்தி ஆகியவற்றிற்கு அதிபதியானவங்க. அதர்மண வேதத்துல லட்சுமி அனைவருக்கும் நன்மை தருபவள்னு கூறப்பட்டிருக்கு. பெண்கள் வரலட்சுமி விரதம் இருக்கிறதுனால அஷ்டலட்சுமிகளும் மகிழ்வதாக ஐதீகம். இதனால மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும். திருமண தோஷம் இருக்கிற கன்னி பெண்களுக்கு ரொம்ப சீக்கிரமே திருமணம் நடக்கும். செல்வம், தானியம், தைரியம், வெற்றி, வீரம், புத்திர பாக்கியம், கல்வி இந்த மாதிரி எல்லா செல்வங்களுமே அவங்க வாழ்க்கையில கிடைக்கும். வரலட்சுமி விரதம் இருக்கிற பெண்கள் லட்சுமியை பூஜிக்கும் போது அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம், மகாலட்சுமி ஸ்தோத்திரம் இதை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. இதனால குடும்பத்துல ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லுவாங்க. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.